மொழி குர்ஆன் ஒன்று இல்லையா? என்னதுக்கு இல்ல மொழி, ஒரு நமக்கிட்ட ஒரு ஹிந்து நண்பர் இருக்கிறாரு, அவர் குர்ஆனை கேட்டார். அதுக்கா குர்ஆன் உங்களுக்கு? ஓ, எப்படியாவது எடுத்து கொடுக்கணும் மொழி, எவ்வளவு செலவாயினாலும் பரவாயில்ல மௌலவி. நீங்க வாசிச்சீங்களா வாப்பா குர்ஆனை? நீங்க எத்தனை அத்தியாயத்தை வாசிச்சு முடிச்சீங்க? உங்களுக்கு தப்சீர் தெரியுமா தங்கம்? சின்ன சின்ன சூறா உங்களுக்கு பாடம் இருக்குதா பாப்பா? இந்துவை இஸ்லாத்துல எடுக்கிறதுக்கு முதல் உங்களை நீங்க இஸ்லாத்துக்குள்ள பூர்ணமா கொண்டு வருகின்ற பணியை நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இது நம்முடைய ஈமானிய பலவீனம். அவர் குர்ஆனை படித்து அவர் இஸ்லாத்துக்குள் வர வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற நாங்கள் எங்களுக்கு இறங்கிய குர்ஆனை நாங்கள் படித்து நாங்கள் அந்த குர்ஆனுடைய இன்பத்தோடு வாழ வேண்டும் என்ற அந்த உணர்வும் அந்த சந்தோஷமும் இல்லாத முஸ்லிம்களாக வாழ்கிறோமாக இருந்தால் ஈமானிய பலத்தோடு அல்ல, ஈமானிய பலவீனத்தோடு வாழ்கிறோம் என்பது அடையாளம். இதுவரைக்கும் சும்மா கேளுங்கள, மனச்சாட்சியோட கேளுங்கள. எத்தனை பேர் இதுவரைக்கும் சூரத்துல் ஃபாத்தியாவை தஜ்வீத் முறைப்படி ஓத தெரியும் என்று கேளுங்கள. எத்தனை பேருக்கு வல்லுஹாவுக்கு மேல பாடம் என்று கேளுங்கள. எத்தனை பேருக்கு சின்ன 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 அத்தியாயங்கள், சின்ன சின்ன வசனங்கள் பாடம் என்று கேளுங்களும். இந்த உலகத்துல ஒரு ஒரு நபித்தோழர் ஒரு நாள் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே ஒரு ஒட்டகத்தில் இருக்கிறாங்க, ஒரு ஒட்டகத்தில் இருக்கிறாங்க தோழர்களே. இருக்கிற நேரம் சஅத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலை அப்படியே பிடிச்சு கொண்டாங்க. காலை பிடிச்சிட்டு சொல்றாரு, ரசூலுல்லாஹ்வுடைய கால் என்ன நெஞ்சுக்கு நேரம் இருந்துச்சு, நெஞ்சுக்கு நேரம் இருந்துச்சு. நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நீங்க குர்ஆனை ஓதி காட்டுங்கள், எனக்கு குர்ஆன குர்ஆனில் உள்ள சூரத்துல் ஹூத், சூரத்துல் யூசுப், இந்த ரெண்டையும் எனக்கு ஓதி காட்டுங்க யார் ரசூலுல்லாஹ் என்று நான் கேட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உக்பத் இப்னு ஆமிரே ரலியல்லாஹு அன்ஹு, நான் உங்களுக்கு குர்ஆனிலே உள்ள அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு உயர்ந்த சூறாவை உங்களுக்கு நான் ஓதி தரட்டுமா என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் என்ற அந்த சூறாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நம்ம கல்யாணம் முடிக்க கூட கொஞ்சம் பேர் மௌலவியாவை தேடினேன். நான் இன்ஷா அல்லாஹ் முடிச்சா மௌலவியாக தான் முடிக்கிறேன். ஏன்டா நான் மிஸ் பண்ணிட்டேன், மௌலவி ஆகல. நான் முடிக்கிறது இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்தை படித்த ஒரு பொண்டாட்டியை தான் முடிக்கணும்னு தேடினார் தான் முடிச்சேயும் தான் அவக்கு சூரத்துல் ஃபாத்திஹா மறந்து வைத்து அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. இப்ப நம்மெல்லாம் ஒரு காலத்துல இந்த நிக்கா பயான்ல ரசூலுல்லாஹ் இப்படி குளிச்சாங்க, இப்படி உடுத்தாங்க, இப்படி வாழ்ந்தாங்க, இப்படி சந்தோஷப்பட்டாங்க என்று உணர்ச்சி வசப்பட்டு தேடி இப்ப குளியலும் இல்லை வாழ்க்கையும் இல்லாத ஒரு நிலைமையில குர்ஆனும் ஓதாத ஒரு வீடாக இன்றைக்கு நம்மளோட வீடு மாறி போயிருக்குதுண்டா. நாங்க அந்த இந்த சோடா மாதிரி இந்த புஷ்ஷுண்டு ஏறுற பஸ்ஸுண்டு இறங்குறோம். அது வல்ல ஒரு மூமினுடைய ஈமான்.
ஒரு மனுஷன் எப்ப புசுண்டு ஏறுவானண்டா, ஈமான படிக்காம லிசனிங் மாத்திரம் இருந்தா அவனுக்கு கம்முண்டு ஏறும். அது கொஞ்ச நாளையில அப்படியே குறைஞ்சிடும். ஒரு மனுஷன் படிச்சுட்டான்னு வைங்க, அவன் எப்பயும் ஈமான கூட்டிக் கொள்ற விஷயத்திலேயே கண்ணும் கருத்துமாக அவன் இருப்பான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு ஜும்மாவுக்கு வந்தோம். ஒரு சின்ன ஒரு ஒரு சுய பரிசோதனை தான். ஜும்மாவுக்கு வந்து அசரு இன்றைக்கு நம்மட வாழ்க்கையில எத்தனை பேரு அசரு தொழுகைய இமான் ஜமாத்தோட தொழுதம் கேட்டு பாருங்க. மனச்சாட்சியோடு பேசுங்க. நம்ம எவ்வளவு பலவீனம் என்று என்று பார்க்கிறதுக்கு இவ்வளவு பேரும் ஜும்மாவுக்கு வந்தோம். இந்த ஜும்மாவுக்கு வந்த இத்துணை பேர்களில் எத்தனை பேர்கள் அசரு தொழுக முனாஃபிக்குகளுக்கு பாரமாக இருக்கும்? யா அல்லாஹ், நான் அசர தொழுதுட்டேன், நான் முனாஃபிக் இல்லை என்று தன்னுடைய பெயரை முனாஃபிக் பட்டியலில் இருந்து ஓரமாக்கிக் கொள்வதற்காக எத்தனை உறவுகள் முயற்சி செய்தோம். அல்லாஹ் அருள் செய்த உறவுகளை தவிர யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பயான் கேட்டாலும் நம்மட உள்ளத்துல ஈமானிய இன்பம் வரலண்டா நமக்கு எல்லாமே இந்த காதால கேட்டு இந்த காதால போயிடும். அது என்னத்தை பத்தி பேசினாலும் நமக்கு கணக்கு இருக்காது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி பாருங்க. அத்தாஹு ரஜுலுன், ஒரு மனிதர் வருகிறார். ஃபகால யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, கைஃப அகூலு ஹீன அஸ்அலு ரப்பி, நான் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டால், நான் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டால் நான் எதை கேட்கணும், எப்படி கேட்கணும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குலில்லாஹும்ம அல்லாஹும்ம குஃபிர்லி, நீங்க சொல்லுங்க, யா அல்லாஹ் என்ற பாவத்தை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு ரஹ்மத்து செய்வாயாக, வஆஃபினி எனக்கு நீ ஆஃபியத்தை தருவாயாக, வர்சுக்னி எனக்கு நீ ரிஸ்கில உணவுல பரக்கத்து செய்வாயாக என்று நீங்கள் கேளுங்கள் என. ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் என்ன பிரார்த்தனையை செய்ய வேண்டும் யா ரசூலுல்லாஹ்? அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம குஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக, வஆஃபினி எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, வர்சுக்னி எனக்கு நீ ரிஸ்கை அளிப்பாயாக என்று நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு, வயஜ்மஉ அஸாபிஅஹு இல்லல் இப்ஹாம், இந்த பெருவிரலை தவிர இந்த நாளையும் ரசூலுல்லாஹ் இப்படியே மடக்கி சொன்னாங்க. ஃபைன்னஹா உலாஇ ஃபைன்னஹா உலாஇ தஜ்மஉ லக துன்யாக வ ஆகிரதக, இந்த நாலு வார்த்தைகளும் இந்த உலகமும் மறுமையையும் உள்ளடக்கி கொள்ளும் என ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்கள், அல்லாஹும்ம குஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி, இந்த நான்கு வார்த்தைகளும் இந்த உலகம், இந்த உலகத்துக்கு பின்னால் உள்ள மறுமை, இது இரண்டையும் உள்ளடக்கி கொள்ளும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லுகின்ற செய்தியை முஸ்லிமிலே பார்க்கிறோம்.